வணக்கம் கடகராசி அன்பர்களே, உங்களுடைய லாப லாபத்திலே நோக்கத்தை கொண்டு வாழ்க்கையிலே முன்னேற்றத்தையே மனதில் வைத்து அதற்காகவே உங்களுடைய வாழ்க்கையை மூவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில முன்னேற்றது அப்படிங்கிறத உங்களுடைய சுற்று சூழ்நிலை, குடும்பம், அதனுடைய தன்மைகளையும் நிறைய யோசிக்கிறீங்க. ஒரு ஒரு யோசனையுமே கரெக்டா எடுத்து வைக்கிறதுனால வாழ்க்கையில பல விதத்திலும் பலமான ஒரு ஸ்ட்ராங்கான விஷயத்தை கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க. இந்த வாரத்துல உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும்போது எட்டாம் இடத்துக்குள்ளார சந்திர பகவான் உங்க ராசிநாதனே வர்றதுனால மனசுல தெரியாத ஒரு கிளேசங்கள், என்ன ஆகுமோ ஒரு இண முடியாத கவலை, குழப்பம் இதெல்லாம் உண்டு. அதுலயும் எஸ்பெஷலி குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே குழப்பம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மூன்றுல உட்கார்ந்துருக்கிற ketu உங்களை அதுக்கேற்ற மாதிரி மனசுல பண்ணுவார். சுறுசுறுப்பு கொஞ்சம் கம்மியாயிரும், உடம்பு கொஞ்சம் அசதி இருக்கும், இதெல்லாம் தெரிகிறது. அதனால கொஞ்சம் பைசா வருது சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனாலும் ஏதோ மனசுல இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. புத்தி மண்டுபட்டு அப்படின்னு சொல்லுவான், அது மாதிரி மத்திப்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை. எதையும் பெருசா யோசிச்சு பண்ண முடியலைங்க, இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆறுக்குரியவன் பதினோராம் இடத்துல லாபத்துல உட்கார்ந்துருக்கிறார் நம்ம குரு பகவான். ஆறுனா துயரம், ஆனா லாபத்தை அது கொடுத்ததுனாலே உங்களுக்கு வரக்கூடிய துயரங்கள் எல்லாம் அப்படியே அப்படியே பனி போல நீங்கி விடும் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி போயிடும். அதனால உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய புதிய ஏற்பாடுகள், புதிய விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஐடியாஸை இந்த வாரத்தின் கடைசியில பார்க்க போகிறீர்கள். ஏழாம் இடத்துக்காரர் எட்டாம் இடத்துக்காரர் எங்களுடைய சனி பகவான் அவர் ஒன்பதாம் இடம்ங்கிற பூர்வ புண்ணியஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. நார்மலா பூர்வ புண்ணியஸ்தானத்துல சனி பகவான் இருப்பது அவ்வளவு நல்லது இல்லை, இருந்தாலும் அவருக்கு கொஞ்சம் கலகங்கள், பயங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை காட்டுகிறது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்க வேண்டிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரத்துல முக்கியமாக இந்த உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்காரர் அழகா போய் தொழில் ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். தொழில் ஸ்தானத்துல அவர் உட்கார்ந்தனால பண வரவை கொடுத்து விடுவார். தனம் உங்களுக்கு பெரணியலா இருக்கும், பைசா பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். மற்றபடி இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாமான்னா அப்படிதான் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்துல மூணு நாலு அதிர்ஷ்ட எண், சிவப்பு வெள்ளை அதிர்ஷ்ட கலர். வணங்க வேண்டிய தெய்வம் உங்களுடைய தெய்வம்னு ஸ்ரீரங்க பெருமாள் இருக்கார். அவர் அப்படியே வணங்கினீங்களா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அத்தனை விதமான கம்ஃபர்ட் ஜோனும் கொடுப்பார் என்பதிலே ஐயமில்லை. இந்த வாரம் இனிதான வாரமாக அமையட்டும். மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.